Alif Matriculation பள்ளி, Thuvarankurichy. ஆண்டறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பள்ளி தொடக்கம். எல்லாருக்கும் வேண்டும் கல்வி என்னும் சீரிய நோக்கில் செயல்பட்டு வரும் எது மாதிரியும் இல்லாது புதுமாதிரியான நமது அலிஃப் பள்ளியானது மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொணர்ந்து உலகிற்கு நன்மதிப்புடையவர்களாக அடையாளம் காட்டும் சிறந்ததொரு அறிவாலயாக செயல்பட்டு வருகிறது. நம் அலிஃப் பள்ளி மாறிவரும் உலகில் மாற்றத்தை பெரிதாக உருவாக்கித் தரும் சிறந்த பணியை செய்து வருகிறது. அத்துடன் எமது பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு பத்தாம் வகுப்பு வரை உயர்நிலைப் பள்ளியாக வளர்ச்சியை எட்டியுள்ளது என்பதை பெருமையுடன் குறிப்பிடுகின்றோம். பள்ளியின் சிறப்பம்சங்கள். இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் அமைந்திருக்கும் இப்பள்ளியை கண்டதும் படிக்கத் தூண்டும் பரவசமும் ஊட்டும் வகையில் சிறப்பம்சத்துடன் அமைந்துள்ளது. இயற்கையான காற்றோட்டத்துடன் கூடிய வகுப்பறைகளும், திறன் பலகை ஸ்மார்ட் போர்டு வகுப்புகள், கணினி வகுப்புகள் கம்ப்யூட்டர் கிளாஸ், ஆய்வகம் ஸ்டெம் லேப் வசதி, விளையாட்டு முறையில் கல்வி கற்க தேவையான கற்றல் கற்பித்தல் உபகரணங்கள் வசதி, நூலக வசதி, விளையாட்டு பயிற்சிக்கென பிரத்யேக மைதான வசதி, பள்ளி வகுப்பறைகள் வளாகங்கள் முழுவதும் சிசிடிவி கேமரா வசதி, மாணவர்களுக்கு வசதியாக வந்து செல்ல ஏதுவாக வேன் வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது. பள்ளியின் செயல்பாடுகள். மாணவர்கள் ஒவ்வொருவரின் தனித்திறமைகளிலும் தனிக்கவனம் செலுத்தி ஊக்கப்படுத்தலோடு உலகிற்கு மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தி தனித்த அடையாளம் காணும் நோக்கில் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றும் சிறந்த ஆசிரியர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. வாசித்தல் பயிற்சிகள். தமிழ், ஆங்கிலம் சரளமாக வாசிப்பதற்கு ஏதுவாக தினந்தோறும் பத்து நிமிடம் ஒதுக்கப்பட்டு ஒவ்வொரு மாணவருக்கென தனித்தனியாக வாசித்தல் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. சிறு சிறு தேர்வுகள். ஒவ்வொரு பாடங்களையும் நன்கு புரிந்து படிக்க வேண்டி சிறு சிறு தேர்வுகள் தினம் ஒரு பாடம் என்ற அடிப்படையில் நடத்தப்படுகிறது. மேலும் யூனிட் டெஸ்ட் ஒவ்வொரு யூனிட் வாயிலாகவும் தேர்வுகள் நடத்தி மாணவர்களுக்கு பாடத்தில் ஆழ்ந்த அறிவை உருவாக்கும் விதம் பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கணினி வகுப்புகள். ஆங்கிலம், கணிதம் போன்றவை எளிமையாக தாங்களாகவே புரிந்து கற்றுக்கொள்ளும் வகையில் ஒவ்வொரு மாணவர்களும் தனித்தனி கணினி மூலம் கற்றுக்கொள்ளவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
Eduten Maths, English, oral talk, spoken English, Khan Academy மூலமாக பாடம் வடிவமைக்கப்பட்டு கற்றுத்தரப்படுகிறது. எடுட்டன் மேக்ஸில் ஒவ்வொரு மாணவருக்கான நேரம் முப்பது நிமிட அளவு ஒதுக்கி கற்றுத்தரப்படுகிறது. இதுவரை முப்பத்தி ஐந்தாயிரம் கணக்குகள் கணினி மூலம் பயின்றுள்ளனர். ஐநூறு வகையான கணக்குகள் எண்பத்தி மூணு சதவீத அக்யூரன்சி அளவில் செயல்படுத்தியுள்ளார்கள். அவார்டு பிரான்ஸ் நூற்றி நாலு சதவீதம், சில்வர் நூற்றி ஒன்பது சதவீதம், கோல்டு நூற்றி ஐந்து சதவீதம், டைமண்ட் நூற்றி பதினோரு சதவீதம் அளவிலும் செய்து முடித்துள்ளார்கள். பன்னாட்டு உயர்தர பாடத்திட்டம். எமது பள்ளியில் மாநில கல்வி பாடத்திட்டமும் Oxford, Tata Early Edge, Tata Imprints போன்ற பன்னாட்டு உயர்தர பாடநூல்களை பின்பற்றியும் பாடங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறப்பு பாடத்திட்டம் விருப்ப மொழி பாடங்களாக அரபிக், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளும் கற்றுத்தரப்படுகிறது. வகுப்பிலுள்ள ஒவ்வொரு மாணவரின் மீதும் தனிக்கவனம் செலுத்தும் வகையில் ஒவ்வொரு பாடவேளை நேரம் தொண்ணூறு நிமிடங்கள் என கால அளவு பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த கால அளவு சிறப்பு முறை சுற்று வட்டார அளவில் எமது பள்ளியில் மட்டுமே பின்பற்றப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மெதுவாக கற்கும் மாணவர்களுக்கென மாலையில் ஒரு மணி நேரம் ஒதுக்கி தனி வகுப்புகள் நடத்தி கற்றலை சீரான முறையில் கொண்டு செல்லும் பணியையும் மேற்கொண்டு வருகிறது. ஒலிம்பியாட் பன்னாட்டு அளவில் நடத்தப்பட்டு வரும் ஒலிம்பியாட் தேர்வில் பங்கு பெறச் செய்து மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் பன்னாட்டு அளவிலும் தரமதிப்பீட்டு அளவிலும் எமது மாணவர்கள் சாதனையை எட்டியுள்ளனர். ஒலிம்பியாட் இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ் போன்ற பாடங்களில் நடத்தப்பட்டு வருகிறது. ஒலிம்பியாட் இங்கிலீஷ் எக்ஸாமில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஏழாம் வகுப்பு வரை இருபத்தி ஓரு மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களில் ஒன்றாம் வகுப்பில் ஒரு மாணவனும் இரண்டாம் வகுப்பில் ஐந்து மாணவர்களும் கோல்டு மெடல் தகுதி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஸ்கூல் ஆவரேஜ் அளவிலும் இன்டர்நேஷனல் ஆவரேஜ் அளவிலும் குறைந்தவித வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளனர். மேலும் மூன்று மாணவர்கள் இரண்டாம் நிலையில் நடத்தப்படும் தேர்விலும் கலந்து கொண்டது சிறப்பாகும். திருச்சி வட்டார அளவில் பன்னாட்டு தேர்வில் மாணவர்களை கலந்து கொள்ளச் செய்த பெருமையையும் உடையது எமது பள்ளி. இப்பள்ளியின் சிறப்பை அறிந்து எமது பள்ளியின் முக்கிய அம்சங்கள் தினகரன் நாளிதழில் வெளிவந்த செய்தியை குறிப்பிடுவதும் சிறப்பாகும்.
இந்த ஆண்டு நிகழ்வுகள். ஜூன் திருச்சியில் மாவட்ட அளவில் நடைபெற்ற காமராசர் பிறந்தநாள் விழாவில் எமது பள்ளி மாணவர்கள் பரிசுகளும் சான்றிதழ்களும் பெற்றனர். ஜூலை காமராசர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக பள்ளியில் அவரின் பெருமைகளை போற்றும் விதம் கொண்டாடப்பட்டது. ஆகஸ்ட் விடுதலை தந்த தியாகிகளின் உணர்வை போற்றி நினைவு கூறும் வகையில் சுதந்திர தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் கிளீன் இந்தியா என்ற ஆன்லைனில் நடத்திய சிறப்பு நிகழ்ச்சியில் எமது மாணவர்கள் பங்கு பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் சமுதாயத்தில் மதிப்பு மிகுந்த மனிதர்களை உருவாக்கும் உன்னத பணியை செய்து கொண்டிருக்கும் ஆசிரியர்களை போற்றும் விதம் பல்வேறு மதிப்பு சார்ந்த நிகழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. அக்டோபர் திருச்சியில் ஜமால் முகமது காலேஜில் நடைபெற்ற இஸ்ரோ அறிவியல் கண்காட்சியில் எமது மாணவர்கள் கலந்து கொண்டு இஸ்ரோ விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடி பல்வேறு அறிவு சார்ந்த செய்திகளை அறிந்து கொண்டார்கள். மேலும் இஸ்ரோ விஞ்ஞானிகளிடம் எமது பள்ளி மாணவர்கள் பாராட்டுகளையும் பெற்றுள்ளனர். நவம்பர் மாணவர்களின் அசைன்மெண்ட் அனைத்தும் பெற்றோர்களுக்கு பொருள்காட்சியாக அமைத்து காட்சிப்படுத்தப்பட்டது மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடத்தப்பட்டது. இன்றைய குழந்தைகள் செல்போன் பயன்படுத்துவதால் ஏற்படும் நன்மை தீமை பற்றி எமது பள்ளியின் செயலாளர் சித்திக் சார் மூலம் பெற்றோருக்கு விளக்கப்பட்டது. பள்ளியில் இலவச பல் மருத்துவ முகாம் அமைத்து மாணவர்கள் பெற்றோர்களுக்கு கவுன்சிலிங் மற்றும் சிகிச்சைகள் அளிக்க பரிந்துரைகள் செய்யப்பட்டது. கிராமப்புற செவிலியர்களை கொண்டு மாதம் ஒருமுறை மாணவர்களை சோதித்து ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. நாட்டின் வளர்ச்சிக்கு ஆரம்பமான வளமாக இருக்கக்கூடிய குழந்தைகளை போற்றும் விதமாக குழந்தைகள் தினம் பல்வேறு நிகழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. டிசம்பர் மாணவர்கள் அதிக அளவு ஜங்க் ஃபுட் உண்பதால் ஏற்படும் விளைவுகள் பற்றி எடுத்துக்கூறி சத்து மிகுந்த சிறுதானிய உணவு வகைகளையும் கீரை பருப்பு வகைகளையும் உண்பதற்கு ஆலோசனை வழங்கி உணவு கால அட்டவணை கொடுத்து பின்பற்றப்பட்டு வருகிறது. ஜனவரி தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் பண்டிகை மிகச் சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. மேலும் குடியரசு தின விழா நமது அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கியதை விளக்கும் விதமாக கொண்டாடப்பட்டது. பிப்ரவரி ஸ்போர்ட்ஸ் டே இந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்டு அறிமுகமானதுடன் ஸ்போர்ட்ஸ் டே செலப்ரேஷனை தொடர்ந்து பல்வேறு விளையாட்டு போட்டிகளும் தொடர்புடைய கலை நிகழ்ச்சிகளும் நல்லாசிரியர் விருது பெற்ற புனித ஜேம்ஸ் மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமையாசிரியர் நல்லாசிரியர் சின்னராசு அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது.
திருச்சி மாவட்ட அளவில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டி நிகழ்ச்சிகளுக்கு எமது பள்ளி மாணவர்களை அழைத்துச் சென்று பங்கு பெறச் செய்துள்ளோம். கல்வியை தொடர்புபடுத்தி கற்றால் கற்பித்தல் சிறப்பு பெறும் என்பதன் நோக்கில் பல்வேறு இடங்களுக்கு. திருச்சி கோளரங்கள், கல்லணை, வரலாற்றுச் சிறப்பிடம் கீழடி, மதுரை அருங்காட்சியகம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம் போன்ற இடங்களுக்கு கல்விச் சுற்றுலா அழைத்துச் சென்றுள்ளோம். அரபிக் அரபிக் மாநில மொழிப்பாடத்தின் கலைத்திட்டம் கொண்ட அரபிக் தனித்திறன் பெற்ற சிறந்த ஆசிரியர்களைக் கொண்டு கற்றுத்தரப்படுகிறது. காலை மதியம் என சிறப்பு தொழுகைகளையும் குர்ஆன் மனனம் செய்யவும் சிறந்த பயிற்சி அளிக்கப்படுகிறது. மாணவர்களிடம் நல்லொழுக்கங்களை வளர்ப்பதில் தனிக்கவனம் செலுத்தப்படுகிறது. திண்டுக்கல்லில் நடைபெற்ற தமிழக அளவில் பல்வேறு பள்ளிகள் கலந்து கொண்ட குர்ஆன் ஃபெஸ்டும் இணைந்து நடத்திய அரபிக் போட்டிகளில் எமது பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளும் சான்றிதழ்களும் பெற்றுள்ளனர். மேலும் Thuvarankurichy யில் அபுபக்கர் பள்ளிவாசலில் நடைபெற்ற பல்வேறு அரபிக் போட்டிகளிலும் எமது பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றதுடன் சான்றிதழ்களும் பல்வேறு விதமான பரிசுகளையும் பெற்று வந்தனர். ஹிந்தி ஹிந்தி மொழிப்பாடத்தின் கலைத்திட்டம் கொண்ட ஹிந்தி தனித்திறன் பெற்ற சிறந்த ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது. முக்கிய பதிவுகள். எங்கள் கல்வி நிலையத்தின் நோக்கம் மாணவர்களை புத்தக புழுக்களாக உருவாக்குவது அல்ல. பல்துறை சார்ந்த நூல்களின் வாயிலாகவும் சிந்தனை ஆற்றலை வளர்த்து சுய கற்றலை உருவாக்கி சமுதாயத்தில் நன்மதிப்பு மிக்கவர்களாக வளர்ச்சி பாதையை நோக்கி வழிகாட்டி துணை நிற்பதே ஆகும். வாருங்கள், வளர்க்கின்றோம் வளர்ச்சி பாதையை நோக்கி வெற்றி பாதையை உருவாக்கி தருகின்றோம். உலகை நாம் பார்ப்பது விழியால், உலகம் நம்மை பார்ப்பது கல்வியால். வாழ்த்துங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி.